இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். எங்க சபையில கூட சொல்லுவேன், நீ அவிசுவாசமா ஆண்டவர் இடத்துல வர்றதை விட நீ வராம இருப்பதே நல்லது. அவிசுவாசமா வந்து விசுவாசம் இல்லாம வசனத்தை கேட்டு விசுவாசம் இல்லாத வாழ்ந்து மரிப்பதை விட வராம இருப்பதே நல்லது. இஸ்ரேல் ஜனங்க விசுவாசிக்காமல் தான் அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியல. எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துல, அதனால் அவரு 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தினால், ஆதலால் அவ்விசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். அவ்விசுவாசத்தினால அந்த கானான் தேசத்துக்குள்ள அவர்கள் பிரவேசிக்க முடியல. இந்த அநேக கிறிஸ்தவர்கள் கூட 90% நான் சொல்ல முடியும். பெரிய பெரிய சபைகள் மக்களை நான் சந்தித்து இருக்கேன். நிறைய பேர் வேலையில இருக்கிறவங்க, நல்ல பைபிளை தெரிஞ்சவங்க கூட பிரச்சனைகளை பேசுகிறார்களே தவிர இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் செய்த அதிசயங்களை குறித்தும் பேசுவதும் மிக குறைவா இருக்கிறது. அவர் பண்ணின வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்காம, அவர் சொன்ன வார்த்தைகளை நம்பாம பிரச்சனைகளை பார்த்து பேசுகிறார்கள். இயேசு வாழ்ந்த நாட்கள்ல அவர் எதையும் பிரச்சனைகளை குறித்து அவர் பேசல, பிரச்சனையை பார்த்து பேசினார். கடலை பார்த்து அதட்டினார், அமைதலாயிரு. பிசாசுகளை அதட்டினார், வியாதிகளை சுகமாக்கினார். 2 மீன் 5 அப்பங்களை அற்புதம் செய்தார். 5000 பேருக்கு போஷித்தார். எல்லா மீதியானது 12 கூடைகளை எடுக்க செய்தார். தன்னிடத்துல வந்த ஜனங்களுக்கு அவர் யாவரையும் சுகமாக்கினார், குணமாக்கினார். அதை நாம் பேசுவதில்லை, நம்முடைய பிரச்சனைகளை தான் பேசுகிறோம். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம். ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது உங்க விருப்பம். ஆண்டவர் எல்லாருக்கும் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அதே எபிரேயர் 4ஆம் அதிகாரத்துல 2வது வசனம், ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு புரோஜனம் படவில்லை. அப்ப கேட்டவர்கள், வசனத்தை கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாம கேட்டபடினால் அவர்களுக்கு அந்த வசனம் புரோஜனம் படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்ப வசனத்தை நாம் எப்படி கேட்க வேண்டும்? வாஞ்சியோடு, தாகத்தோடு, விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். வேதம் சொல்கிறது, காதுள்ளவன் கேட்க கடவான்.
சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவான். கேட்கறத மாத்திரமல்ல, அதை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா வாக்குத்தத்தங்களும் வேதத்துல சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்று ஆமென் என்று இருக்கிறது. நம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அவர் செவி கொடுக்கிறார். ஆனால் நமக்கு தான் விசுவாசம் இல்லை. மத்தேயு சுவிசேஷம் 21:22 சொல்கிறது, மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று சொல்கிறார். அந்த விசுவாசத்தை எப்படி பெருகச் செய்வது என்றால், தினந்தோறும் இந்த வேதத்தை வாசிக்கணும், நல்ல பாடல்களை பாடி ஆண்டவரை துதிக்கணும், ஆராதிக்கணும். அப்பொழுது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் பிறக்கும். சந்தோஷம் பிறக்கும் போது மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வந்த பிறகு விசுவாசம் பிறக்கும். இதுதான் வழி. இந்த வழியை விட்டு வேற வழியே கிடையாது. நிறைய பேர்கள் பிரச்சனைகளை பார்த்து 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 அவிசுவாசத்துக்குள்ள கடந்து போய் விடுகிறார்கள். ஆண்டவர் எனக்கு எதுவும் செய்யல, நான் எத்தனையோ நாள் உபாசம் இருந்தேன், ஜெபித்த, பதில் கொடுக்கல என்ற ஒரு மனநிலைக்கு வருகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? ஒன்றுமே இல்லை, அவிசுவாசம் தான் காரணம். இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி அவிசுவாசத்தினால கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியலையோ, அதே போல இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஆசீர்வாதத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாம, சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாம மருத்துவ செலவுகளை செய்கிறார்கள். தேவ வார்த்தையை விசுவாசிக்காம மருத்துவத்தையும் மாத்திரைகளையும் விசுவாசிக்கிறாங்க. தேவனுடைய வார்த்தையை எந்த அளவுக்கு நாம் விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். என் தழும்புகளினாலே சுகமானீர்கள், குணமானீர்கள் என்ற வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் இலவசமாய். அந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த வார்த்தை நாம் விசுவாசித்து அறிக்கை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். விசுவாசம் இல்லாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல பழைய ஏற்பாடு எவ்வளையோ நல்லது. பழைய ஏற்பாட்டுல மோசே இருந்தார் அவங்களுக்காக, இஸ்ரேல் ஜனங்களுக்காக. சாமுவேல் இருந்தார், கிதியோன் இருந்தார், தெபொராள் இருந்தாங்க.
ஆரோன் இருந்தாப்ல, யோசுவா இருந்தார், காலேப் இருந்தார். எப்படி இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அவர்கள் கேட்கும்போது ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டுல அப்படி அல்ல. அவனவனுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுதுன்ட்டார். உன் விசுவாசம் எப்படியோ அப்படியே உன் வாழ்க்கை இருக்கும். புதிய உடன்படிக்கையில நம்முடைய விசுவாசத்தை நம்முடைய விசுவாசத்தின்படி தான் நாம் வாழ முடியுமே தவிர மற்றவர்களுடைய விசுவாசத்தின்படி வாழ முடியாது. விசுவாசிக்காம யார் கை வைத்தாலும் ஒன்னும் நடக்க போறதில்லை. எத்தனையோ பேர்கள் தான் கைகளை வச்சிருக்காங்க, லேயாண்டு பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க, மீண்டும் அதே காரியத்துல இருக்கிறாங்களே, வளர்ச்சி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு கிறிஸ்தவன் வளர்ந்து கொண்டே போகணும். குறுகி கொண்டே போகிறவன் கிறிஸ்துவன் அல்ல. அபிஷேகத்துல வளர்ந்து கொண்டே போகிறவன் தான் உண்மையான கிறிஸ்துவன். வல்லமையில அவன் பெருகிக் கொண்டே போக வேண்டும், அவன் தான் கிறிஸ்துவன். வரங்கள்ல, கனிகள்ல, பரிசுத்த ஆவியின் நிறைவில, தேவ பிரசன்னத்துல அவன் தினந்தோறும் பெருகிக் கொண்டே போய்கொண்டு இருக்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்துவன். அபிஷேகத்துல குறைந்து கொண்டு வரங்களையும் கனிகள் அன்பில விசுவாசத்துல குறைந்து கொண்டே போகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் அவிசுவாசிகள். நாம் வைக்கிற மரமே 3 வருடத்துல அது கனி கொடுக்க ஆரம்பிக்கிறது. ஆனா ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு கனி கொடுக்காமல் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை இப்படி இருப்பதனால்தான் அநேக கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். எபிரேயர் 11:6 சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அப்படி என்றால் வருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தேடுகிற நமக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒரு ஜெபத்தையே நாம் அதையே தினந்தோறும் ஜெபிக்க கூடாது. இன்றைக்கு எதை ஜெபித்தோமோ அதை பெற்று கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்போது நமக்கு உண்டாகும் என்று இயேசு சொல்கிறார். புதிய உடன்படிக்கையில விசுவாசம் ஒரு அஸ்திபாரம். விசுவாசம் ஏன் குறைகிறது? ஏன் அவிசுவாசம் வருகிறது? இதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் பயம்தான்.
பயம் ஏன் வருகிறது? நமக்குள்ள தேவனுடைய அன்பு இல்லாவிட்டால் பயம் வரும். அதனால் தான் அவிசுவாசம் வருகிறது. அன்பு சகல பாவத்தை மூடும். அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அன்பு, நம்பிக்கை, விசுவாசம், இந்த மூன்றில் பிரதானது அன்புதான். அன்பு இல்லாத இருக்கும்போதுதான் பயம் வரும்.